Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு லஞ்சுக்கு டின்னருக்கு அத்த ஒரு சைட் Dish கிரேவி தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி Soya Chap கிரேவி தாங்க பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கிடைக்கும். இது ஸ்டிக்கில் சுற்றி சுற்றி இருக்கும். இது வந்து ஒரு ஈரப்பதத்தோடு தாங்க இருக்கும். எப்படி பன்னீர்லாம் இருக்குது அந்த மாதிரி தண்ணியில் போட்டு தான் ஊற வச்சுருப்பாங்க. இது டின்லேயும் கிடைக்கும் உங்களுக்கு. இது வந்து ஆன்லைன் ஆஃப்லைன் எல்லா இடத்துலையும் இப்போ கிடைக்குதுங்க. ஆன்லைனில் எல்லா இடத்துலையும் அமேசான், பிக் பாஸ்கெட் எல்லாத்துலேயும் கிடச்சிருங்க. இதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா? ரொம்ப சீப்பாக ஆனால் ரொம்ப ப்ரோ ப்ரோட்டீன் நிறைந்ததுங்க. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு, ஹெல்த்தியானது, சரிங்களா? இதை பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிக்கில் இருக்கும். இந்த ஸ்டிக்கை நம்ம தனியாக இப்படி எடுத்துடணுங்க. எடுத்துகிட்டு நான் அரை கிலோ எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி துண்டு துண்டாக இப்படி கட் பண்ணிக்கலாம். நாலாக போட்டுக்கோங்க, ஏன்னா இது உபரி ஆகுங்க ஃப்ரை பண்ண பண்ண. ஆனால் சாப்பிட்டிங்கன்னா, இதை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. இங்கெல்லாம் நார்த் சைட்லலாம் இதில் Vegetarian ங்க டெய்லி ஒரு வேளையாவது இல்லைன்னா ஒன்று விட்டு ஒரு வேளை பன்னீர் இது நிறைய சாப்பிடுவாங்க. அதனால் நாங்களும் இங்கே நார்த் சைடில் இருக்கிறதுனால எங்களுக்கும் அந்த மாதிரி ஹேபிட் ஆகிடுதுங்க. நாங்களும் வீட்டில் ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாட்டி பண்ணிவிடுவோம் இதெல்லாம். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இது சப்பாத்திக்கு, ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம ஊரில் செய்கிறாங்களா என்னன்னு தெரில. ஆனால் இப்போ நிறைய நம்ம ஊர்லேயே நார்த்துக்காரங்களாம் நிறைய பேர் இருக்கிறதுனால நிறைய செய்வாங்க. இந்த பீகார்காரங்க எல்லாம் ரொம்ப அவங்களுக்கு இந்த மில் மேக்கர் வகையை சார்ந்தங்க இதுவும். இந்த சோயா அது ட்ரையாக கிடைக்கும் மில் மேக்கர். இது வந்து மாவை அரைச்சி இந்த பன்னீர்லாம் இருக்குது அந்த மாதிரி ஸ்டிக்கில் சுற்றி விற்பாங்கங்க, சரிங்களா? சரி, இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்குவோம். நான் அடுப்பில் கடாயை வச்சிட்டேன். எண்ணெய் சூடாகிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதை ஒரு ரெண்டு ரெண்டாக மூணு மூணாக போடலாம். கிண்டிக்கலாம் நல்லா. இது Vegetarian ங்க, சரிங்களா? ஆனால் டேஸ்ட் வந்து பக்காவாக நான்வெஜ்காரங்களாம் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு தாங்க இருக்கும். இந்த அளவுக்கு போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் ரெண்டு பேட்சாக ஃப்ரை பண்ணேன். கோல்டன் கலராக ஆகட்டுங்க, பார்க்கலாம். அதுக்கு மசாலாவுக்கு வந்து நான் ஒரு நாலு வெங்காயம், மூணு தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, இஞ்சி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு நாலு பச்சை மிளகாய். இதெல்லாம் நம்ம வதக்கிக்கலாங்க, சரிங்களா? இதையும் ஒரு ஓரம் வைப்போம். இது கோல்டன் கலராக ஆகட்டும், பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிடுதுங்க. எடுத்துடலாம்.
அது பாருங்கள், இப்போ எப்படி நல்லா சூப்பராக நல்லா பெரு பெருசாக உப்பி வந்திருக்கு பாருங்கள். கிரேவியில் போடும்போது இன்னும் நல்லா ஆகிடுங்க. இப்போ இதை இந்த பேட்சும் நான் பொரித்து எடுத்துக்கிறேங்க. பொரித்து எடுத்துகிட்டு பார்க்கலாம். நம்ம காய் இந்த வெங்காயம் தக்காளிலாம் வதக்கலாங்க. இப்போ பாருங்கள், இதை எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா ஒரு கபாப் ஃப்ரை மாதிரி ஒரு நல்லா இருக்குது பாருங்கள். சூப்பராக சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் மசாலா போட்டு இதை மேரினேஷன் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சீரகப்பொடி, ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் சின்ன டீஸ்பூனில் சாட் மசாலா. ஏன்னா இதில் வந்து எந்த டேஸ்ட்டும் இருக்காதுங்க. நம்ம இதெல்லாம் போட்டால் தான் நல்லா ருசியாக மாறும். சரிங்களா? இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதில் ஒரு நாலு டீஸ்பூன் நல்லா கெட்டி தயிர் ஒரு நாலு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி நம்ம கிரேவி பண்ணுற வரலாம் இது ஊறிட்டங்க. ஒரு ஓரமாக வச்சிடலாம் இதை மூடி போட்டு. சரிங்களா? பாருங்க, அவ்வளோதான். இதை நான் ஒரு மூடி போட்டு வச்சிடுறேன். இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணிக்கலாங்க. இதை ஒரு ஓரம் வச்சிருவோம். இப்போ இதை ரெடி பண்ணிப்போம். இப்போ இந்த வெங்காயம்லாம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நல்லா கோல்டன் ஃப்ரையாக பண்ணிக்கலாம். பூண்டு ஒரு பத்து ப சின்ன பூண்டாக இருக்கிறதால ஒரு பதினஞ்சு இருக்குங்க. பெருசாக இருந்தால் ஒரு பன்னெண்டு பல் போட்டுக்கோங்க, அதையும் போட்டுக்கலாம். இஞ்சியும் கட் பண்ணி போட்டுக்கலாங்க ஒரு துண்டு. பச்சை மிளகா நாலு எடுத்திருக்கேன், அதையும் நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளியும் நம்ம வச்சிடலாங்க இதுலேயே.
அவ்வளோதாங்க. இதெல்லாம் வதங்கி வதங்கி வரட்டும், பார்க்கலாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கோல்டன் கலராக வதங்கி வரணுங்க. சரிங்களா? நான் திருப்பி திருப்பி விட்டு இது வதங்கிட்ட அப்புறம் காட்டுறேங்க, பார்க்கலாம். வெங்காயம் பாருங்கள், ஒன் சைடு கோல்டன் ஆயிடுச்சு, நான் திருப்பி வச்சிட்டேன். அதே மாதிரி தக்காளியும் நம்ம திருப்பிக்கலாம் அப்படி. அவ்வளோதாங்க. இது நல்லா வதங்கி வந்ததும் நம்ம இதை ஆற வச்சு அரைச்சிடலாம். அதுக்கப்புறம் நான் தாளிக்கிறத காட்டிடுறேங்க. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி வச்சிடலைங்களா, அது ஆறிடுது. சரிங்களா? அதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ நான் அடுப்பத்தை வச்சிட்டேன், ஃப்ரை பேனை வச்சிட்டேங்க. நம்ம சைட் பையில் சைட் பை சைடாக இதையும் நம்ம எண்ணெய் ஊற்றி சுட வச்சுக்கலாம். அது ஒரு சைடு சூடாகிட்டு இருக்கட்டுங்க. இதை நான் அரைச்சின்னு வந்துடுறேன். இப்போ சூடாகிடுத்துங்க. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா சூடாகிடுத்து. இப்போ நம்ம ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு காஞ்ச மிளகா, மூணு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ஒரு நாலு லவங்கம் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு டீஸ்பூன், ஒரு சின்ன டீஸ்பூன் சீரகம். இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா எண்ணெய் சூடாயிடுது. மசாலா பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் தனியா பொடி, ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு அரை டீஸ்பூன் வறுத்து அரைச்ச சீரக பொடிங்க. சரிங்களா? இதுலேயே நம்ம போட்டுக்கலாம். ஃப்ளேம் சூடாக்கிக்கங்க, சாரி ஃப்ளேம் வந்து ஸ்லோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஸ்மூத்தாக பேஸ்ட் ஆக்கிட்டேங்க. நம்ம விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம சோயா சாப்பில் வேறு போட்டிருக்கோம் உப்பு. இப்போ இது எண்ணெய் பிரிகிற அளவுக்கு மசாலா நல்லா கொதித்து வரட்டுங்க நல்லா. இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். பார்க்கலாங்க எண்ணெய் பிரியட்டும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்செடுத்து பாருங்கள். இப்போ நம்ம இந்த சோயா சாப்பை போட்டுக்கலாம்.
இந்த மசாலாவை இந்த தண்ணியை நம்ம கழுவி அதிலே ஊற்றிடலாங்க, வேஸ்ட் பண்ண வேணாம். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டோங்க. கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளிச்சிக்கோம். இப்போ மூடி போட்டு நல்லா வேக விடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம். அஞ்சு நிமிஷத்தில் வெந்துருங்க. இது பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சிடுத்து சூப்பராக இருக்குது. ஸ்லோ பண்ணிவிடுவோம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் லாஸ்ட்டாக தாங்க போடணும் இந்த கிரேவிக்கு. அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துப்போம். ஒரு அரை ஸ்பூன் கசூரி மெத்திங்க, அதையும் போட்டுப்போம். இப்போ இதுலேயும் ஒரு கொதி வரட்டாங்க. நம்ம தேவையான அளவு கொத்தமல்லி தூவிடும். அவ்வளோதான் ஆயிடுத்துங்க. இப்போ ஒரு கொதி வந்ததும் நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. அவ்வளோதான், மூடி வச்சிடுறேன். கரம் மசாலாலாம் போட்டு கொச்சிட்டுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், இது இவ்வளோ திக்காக தாங்க இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். நான் ஒன்று எடுத்து காட்டுறேன். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அது அந்த பாருங்க, சரிங்களா? அந்த மசாலாலாம் அந்த சோயா சாப்பில் நல்லா ஏறி எடுத்து பாருங்கள். எப்படி இது பண்ணாலும் நமக்கு அந்த கலர்லாம் தெரியல, ஒயிட்டெல்லாம் நல்லா மசாலா ஏறி இருக்குங்க. சூப்பராக இருக்குது. இது சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு சிக்கன் கிரேவி மாதிரி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள்லாம் நான்வெஜ் பிரியராக இருந்தால் இதை நீங்கள் ஒரு வாட்டி ஒரு தடவை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க, அமேசிங்காக. நான் பிளேட்டிங் பண்ணி காட்டுறேங்க. இது இவ்வளோ திக்னஸ் தான் வரும். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றி தின்னாக வச்சுக்கோங்க. ஏன்னா இது நான் வந்து அந்த மசாலா கழுவி ஊற்றினோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி தாங்க. கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றிருக்கேன், ஒரு இரநூறு எம்எல் தண்ணி தாங்க. சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். நம்ம செஞ்ச Soya Chap கிரேவி ரெடி ஆகிடுத்துங்க. இது ரொம்பவே சூப்பராக அமேசிங்காக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். நான் இந்த கிரேவி செஞ்ச மெத்தட்லேயே நீங்கள் பன்னீர் கிரேவியும் பண்ணலாம். இதே மாதிரி கிரேவி பண்ணிவிட்டு பன்னீர் போட்டுக்கலாம், முட்டை போட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக அமேசிங்காக இருக்குங்க. இது லன்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கொடுத்து அனுப்பலாம். வீட்டில் டின்னருக்கு லஞ்சுக்கும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம், சரிங்களா? இதுக்கு வந்து சப்பாத்தி, வெரைட்டி ரைஸ், வெள்ளை சாதத்துக்கு கூட கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாங்க. பரோட்டா கூட எல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.